Praise Lord. 2 Samuel 7வது அதிகாரம் 11வது வசனம். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். ஆமென். இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமா உங்க வாழ்க்கையில எடுத்துக்கோங்க. கண்டிப்பா இந்த வருஷம் ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு சொந்த வீட்டை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம எவ்வளவோ பேரு சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல நம்ம இருக்கிறவர்களாக இருக்கலாம். வாடகை வீடு என்பது அது நமக்கு நிலையான ஸ்தலம் கிடையாது. ரெண்டாவது அது அலைந்து திரிகிற வாழ்க்கை இல்லையா? ஸோ ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், உனக்கென்று நான் ஒரு வீட்டை ஆயத்தம் பண்ண போகிறேன், அந்த ஸ்தானத்திலே நான் உன்னை குடியிருக்கவும் பண்ணுவேன், அதை யாராலையும் பிடுங்க முடியாது அப்படின்னு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு முந்தின வசனம் 10வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தி, இஸ்ரவேலர் அப்படின்னாலே நம்ம தான், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் நம்ம. நமக்கென்று ஆண்டவர் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அவர்கள் தங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்கவும் பண்ணுவேன். நமக்கென்று ஒரு இடத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி அந்த ஸ்தானத்திலே நம்மை குடியிருக்கவும் பண்ணுவார். அது மட்டும் இல்லாம இனி அவர்கள் அலையாமலும், அலைந்து திரிகிற வாழ்க்கை தான் இல்லையா? வாடகை வீடு என்பது இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு. ஸோ அப்படிதான் நமக்கு ஒரு அலைச்சலுள்ள ஒரு வாழ்க்கை தான் அது. ஆனா அன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அலைந்து திரியாமலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படுத்தப்படாமலும் இருக்கும்படி நான் உன்னை நிலைநாட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் சத்துருக்கள் எல்லாரையும் நீங்களாக்கி உன்னை இளைப்பாறவும் பண்ணுவேன். அப்படின்னாலே நமக்கு ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை தான் இல்லையா? நமக்கு சத்துருக்களே இல்லைன்னா அது ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை தான். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் குடியிருக்கும். ஆண்டவர் எப்பவுமே அவரோட பிள்ளைங்க வாழ்க்கையில விரும்புவது சமாதானமா இருக்கணும். ரெண்டாவது அலைந்து திரிகிற வாழ்க்கை இல்லாம நிலையான வாசஸ்தலத்துல குடியிருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான வசனம் கொடுக்கிறாரு அப்படின்னாலே அதற்கு முன்னாடி ஒரு சின்ன நிபந்தனையும் வச்சிருப்பாரு. அப்படி இந்த வசனத்திற்கு முன்னாடி ஒரு சின்ன நிபந்தனை ஒண்ணு இருக்கு. அதை என்னன்னு பார்க்கலாமா? இதே சாப்டர்லயே 27வது வசனம். உனக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராய் இருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மன தைரியம் கிடைத்தது. அதாவது நமக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை வெளிப்படுத்திட்டாரு. உனக்கு நான் கண்டிப்பா அந்த வருஷத்துல நான் வீடு கட்டுவேன், உனக்கென்று நான் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அதுல குடியிருக்க பண்ணுவேன்ட்டு ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. இதை வாக்குத்தத்தமா எடுத்து அதோட விட்டுறாம நம்ம டெய்லி ஜெபம் பண்ணணும். அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே எனக்கு இந்த வருஷத்துல ஒரு வீட்டை, ஒரு சொந்த வீட்டை ஆயத்தப்படுத்த நீர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று டெய்லியும் அது ஒரு விண்ணப்பமா நம்ம ஆண்டவர்கிட்ட பண்ணணும். ஸோ இதுதான் தாவீது பண்ணாரு. சமாதானமே இல்லாம ஒரு அலைந்து திரிகிற வாழ்க்கையா இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உனக்கென்று நான் ஒரு சொந்த வீட்டை நான் உனக்கு உண்டாக்குவேன், ஏற்படுத்தி தருவேன். அதை யாராலையும் பிடுங்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதத்தை எந்த மனுஷனாலையும் அதை தடை பண்ணவும் முடியாது, அதை நம்ம விட்டு பிடுங்கவும் முடியாது. ஸோ அந்த வார்த்தையை விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு சொந்த வீட்டை அவர் கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை நானும் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.